எதுக்குண்ணா பள்ளம் தோண்டுறீங்க?
இந்த கேபிள் வருது சார், ஐடியா கேபிள். அந்த எங்களுக்கு இருக்குன்னாங்க, என்ன இருக்குன்னு தெரியல.
ஆக்சுவலாக இது உள்ளுக்குள்ளே கேபிள் வராதுண்ணே. இது ஃபுல்லாக ஒரு சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட இடம். உள்ளுக்குள்ளே முன்னாடி இதாக இருந்தது, கருமாதி தோட்டமாக இருந்த இடம்.
ஆனந்த எங்கே இருக்கீங்க? ஆ
அதெல்லாம் கேபிள் லைன் வராப்புல இருந்தால் அந்த சைடு தான் வரும்.
சரி, அவரை கூட்டிகிட்டு போகிறேன். அப்புறம் என்ன செய்யணும்? ஆ
எனக்கு சேம்பர் இருக்குதான், இதுக்கு தான் காட்டுறாங்க.
ஆமாம்.
அவங்க லொக்கேட்டர் போட்டு காட்டுவாங்கண்ணே.
ஆ,
அந்த மிஷின் வந்து இங்கே தான் காட்டுது.
ஆ
அது பிஎஸ்என்எல்
சரி, எங்கே காணுமே, காணுமே, சந்தோஷமா இருக்குங்க.
வோடாஃபோன்
வோடாஃபோனு. வோடாஃபோனுக்கு யார் கொடுத்தா பெர்மிஷன் உள்ளே போடுறதுக்கு?
அது
வோடாஃபோனுக்கு யார்?
ஆ வோடாஃபோனுக்கு தான் சார்.
ஆரம்ப இப்போலே ஸ்டார்டிங்லேயே போட்டாங்கண்ணே. அவங்க ஒரு
அது பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும்.
ஏன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் கையில் தான் நம்ம இந்த இடம் இருந்தது.
அப்படியா?
ஆமாம், நாங்கள் ஃபுல்லாக க காம்பவுண்ட் வால் போட்டு நாங்கள் வச்சுருந்தோம்.
இப்போ ஆ
ஆமாம், உள்ளுக்குள்ளே எப்படி வரும்?
உள்ளுக்குள்ள வராதுன்றாரு
ஆ,
அந்த இடத்து. ஆ இடத்துக்காரரு.
ஒன்று அந்த சைடில் போகும். ஆமாம், பின்வழி.
ஆ பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்னாலும் நாங்கள் காம்பவுண்ட் வால் போட்டு வச்சிருந்தோம், இது எப்படி உள்ளே வரும் அப்படின்ற இருக்கிறாரு.
ஆக்சுவலாக இந்த இந்த மரத்துக்கு அந்த சைடு தான். இந்த மரம்லாம் நாங்கள் வச்ச மரம் தான்.
முதல் இருந்துச்சான் காம்பவுண்ட் வால், இப்போ உடச்சி உடச்சி இப்போ ஏதோ இது காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறாங்க. ஒரு தொட்டி இருக்கு. அப்போ பைப் லைன் போகும்போது இந்த பக்கம் கேபிள் அந்த பக்கம் தான் லைன் வந்துருக்கா. சார் உங்களுக்கு ஏதோ ஜாயிண்ட் கிட்டு ஜாயிண்ட் எதுவும் அடிச்சாங்களா சார் வீட்டில்?
ஏன்னா அந்த சைடு தானே போட்டாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நான் அப்போ காலேஜ் படிச்சிருந்தேன்.
அந்த சைடு தான் இல்லை ஜாயிண்ட் அடித்து எதுவும் வேலை பார்த்தாங்களா?
அப்படி எனக்கு தெரியல. நான் ஆக்சுவலாக வாசல் பின் வாசல் தானே வரும், இந்த ரூட்டில் தான் வரும்.
சரி.
உள்ளுக்குள்ளே வர சான்ஸ் இல்லை. ஏன்னா சுற்றி காம்பவுண்ட் வால் இருந்தது. அப்போது மாநகராட்சியிலேருந்து எடுத்துட்டாங்க எங்கள் இடத்த.
ஆ ஆ
எடுத்த உடனே நாங்கள் என்ன செஞ்சோன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டாச்சு.
ஆ
கோர்ட்டில் கேஸ் போட்டோடனே அந்த கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. உள்ளுக்குள்ளே வர சான்ஸ் இல்லை. கோர்ட்டில் கேஸ் நடக்கிறதுல உள்ளே வரக்கூடாதுல்ல. யாரை கேட்டு உள்ளே கொண்டு வந்தாங்கன்னு கேட்கேன்.
ஆமாம், அதுதானே. ஆ ஆ ஆ சரி. தெரியல, அவர் தான் அவங்க இன்ஜினியர் தான் கொஞ்சம் காமிச்சிட்டு போயிருக்காரு.
ம்
அது தெரியல யாருக்கு. எங்களுக்கு அது பதினஞ்சு இருபது வருஷம்னு சொல்லும்போது நம்ம அந்த நேரத்தில் எங்கிட்டு கிட்டலாம் வந்திருக்க போகிறோம்.
ம்
அவர் தான் காமிச்சார். நான் வந்து ரொக்கெட்டை போட்டு பார்த்ததில்ல, இங்கே தான் காமிச்சான்.
ஆக்சுவலாக நம்ம மூ மூணாம் மைல்லேருந்து அந்த வீடு நம்ம ஓல்டு ஹார்பர் இருக்குல்ல, அது வரைக்கும் ஆக்கிரமிப்பு பண்ண இடம்னு சொல்லி கவர்மெண்ட் எடுக்க எடுத்தது.
ஆமாம்.
அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயோ ரெண்டாயிரத்தி பத்துலேயோ
ஆ ஆ ஆ
அப்போ எடுக்கச்சில தான் இந்த இடத்தையும் சேர்த்து எடுத்தாங்க. அடுத்தது இசைக்கம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிறனால எங்கள் இடம் போயிருக்காது அப்படின்னு சொல்லி கணிப்பில் நாங்கள் இது பண்ணோம்.
ஆ கேஸ் போட்டீங்க.
ஆக்சுவலாக மாநகராட்சியிலேருந்து கொடுத்த இடம் தான் இதெல்லாம் எங்களுக்கு. அதுக்காண்டி நாங்கள் அவங்களுக்கு குறை சொல்ல வரல.
ஆ
அவங்க இடத்த அவங்க எடுத்துக்கலாம். அப்போனா மற்றவங்களுக்கு எடுக்கணும்ல.
ஆமாம், எடுக்கணும்ல, எல்லாத்துக்கும் எடுக்கணும்ல.
ம்
ஒன்று எடுத்துட்டு ஒன்று எடுக்காம விட்டா அது தப்பு இல்லையா அது?
ம் அப்படியே இசைக்கம்மன் கோயிலுக்கு எய்த்தாப்புல தான் நம்ம இடம்.
ஆ
இங்கேருந்து அந்த வீடெலாம் போயிருக்குல்ல.
ஆ
வீடு சிக்னலுக்கு அடுத்தது தூ தூக்காண்டி தானே,
ஆமாம், அதை எடுக்கிறதில்ல
அதை ஏன் எடுக்கல? மக்களை பார்த்தா கோட்டிக்காரனாக இருக்குது மாநகராட்சிக்கு.
எல்லாம் உள்குத்து தான். அதுதான் எல்லாம் பூரா உள்குத்து தான்.
வர பிரச்சனையும் பார்த்துக்கிடும் முடிவு பண்ணிட்டோம்.
ஆ இல்லை, அவன் அவ- அவர் இந்த இன்ஜினியர் வாரேன்ட்டு இருக்காரான். ஆனால் இங்கே தான் அது இங்கே தான் இங்கே வாடகை இடத்துக்குள்ள எப்படி வருவான்? அதுதான் அந்த வழியே தான் வந்துச்சான்.
இது ஒரு கடமா இருக்கு.
அதுதான் அது.
ஏன்னா இங்கே தானே உண்டுண்ணே, இந்த சைடு தான் உண்டு. ஆக்சுவலாக இங்கே முன்னாடி இந்த குண குருஸ் பர்னாண்டஸு போட்ட இந்த செங்கலால் கட்டின தண்ணி ஓட்டி இருந்துல்ல, அந்த வழியோடி தான் உள்ள ஓடி தான் போணுது.
ஆமாம், பில்டிங்க. ஆ அதெல்லாம் உங்களுக்கு கண்டுபிடிக்கிற கஷ்டம் தான். அது தோண்டும் போது கேபிளை அறுத்து விட்டாங்க.
ம்
அறுத்து விட்டுட்டு என்ன செய்ய ஜாயிண்ட் அடித்து வச்சுருந்த பள்ளம் போட்டு வச்சுருந்துருக்காங்க.
ம்
அது இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜேசிபி வச்சு தோண்டினாங்களாம்.
ம்
தோண்டும் போது அறுத்து விட்டாங்க. இவங்க ஜாயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க.
ம்
அந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இவ்வளோ இது. அதை மூட சொல்லிடுவேன். இதை இதை இல்லைன்னா மூட சொல்லிடுவேன்.
அது வோடாஃபோன் உள்ளே கொண்டு வந்ததே தப்புங்க இந்த இடத்துக்கு. நான் அவங்க ம் ம்
இல்லை, இங்கே வாடகைக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே வாடகைக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி அங்கிட்டு தான் வரும். அது ரொக்கெட்டு அதை தவறாக இது பண்ணியிருக்காங்க.
சரி ஓகே, நான் வரேண்ணே. அப்போ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நல்லா இருக்கில்ல? மிஸ்டர் ஐயப்பன் அவர்களே, என்ன ஸ்கிராப்பு கேட்டியா இல்லையா?
கிராப்பு பிடிக்க முடியல, நம்ம லோக்கல்ல இல்ல.
அது பிடிக்க முடியாது.